வணக்கம். Narpavi health tips இல் நம்ம இப்போது வடபழனி முருகனுக்கு காணிக்கை செலுத்திய பக்தர். எதை காணிக்கை செலுத்தினார்? தன் நாக்கை அறுத்து வடபழனி முருகனுக்கு காணிக்கை செலுத்திய பக்தர். அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கலியுக வரதனான வடபழனி ஆண்டவர் திருக்கோவில் சென்னையில் உள்ள வடபழனியில் அமைந்துள்ளது. இது திருமணத்தடை விலகவும் குழந்தை பேறு பெறவும் இத்தலத்து முருகனை வழிபடுகிறாங்க. இவரை வழிபட குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும், வியாபாரம் விருத்தியடையும் அப்படின்றது நம்பிக்கை. தென்பழனிக்கு போக முடியாதவங்க வடபழனிக்கு வந்து தங்கள் குறைகளை சொல்லி நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றிட்டும் போகிறாங்க. மூலவர் வடபழனி ஆண்டவர், வள்ளி தெய்வானை அம்மன் சன்னதிகள். இதனுடைய தலவிருட்சம் அத்திமரம், தீர்த்தம் குக புஷ்கரணி. தலத்தினுடைய சிறப்பு என்னன்னா, இந்த தலத்தில் பாதரட்சையுடன், அதாவது காலணிகள் முருகன் அருள் பாலித்து தனி சிறப்பாகும். செவ்வாய்க்கென்று அங்காரகன் சன்னதி இந்த தலத்தில் தனி சன்னதியாக இருப்பது இதனுடைய கூடுதல் சிறப்பு. பழனிக்கு செல்ல முடியாத பக்தர்கள் இத்தலத்து ஆண்டவரை வழிபடுகின்றாங்க. முருகப்பெருமான் தாமரை பீடத்தின் மீது இருப்பது போன்றும் வலது பாதத்தை முன் வைத்திருப்பது போன்றும் அமைஞ்சிருக்கு. இங்கு தினமும் தங்கத்தேர் இழுக்கப்படுகிறது. ராஜகோபுரம் 72 அடி உயரத்தில் இருக்கு. சாதுக்கள் பிரதிஷ்டை செய்த தலமானதால் இந்த தலத்து இறைவனை வணங்குவது மிகவும் சிறப்பானது. இந்த கோவிலில் பல தெய்வங்களுக்கு தனி சன்னதிகள் இருக்கு. வரசித்தி விநாயகர், சொக்கநாதர், மீனாட்சி அம்மன், காளி, பைரவர், மகாலட்சுமி, வள்ளி தேவசேனா சமேத சண்முகர் சன்னதிகளும் இருக்கு. இந்த கோவிலுக்கு முன்புறமாக ராஜகோபுரத்தில் கந்த புராண காட்சிகள் வண்ணமயமாக விளக்கப்பட்டுள்ளது. இதனுடைய சிறப்பு. நேர்த்திக்கடன் அப்படி என்னன்னா, இங்கு முக்கியமான நேர்த்திக்கடன் முடி காணிக்கை, அது கூட வேல் காணிக்கையும் செலுத்தப்படுகிறது. அசல் பதிவேற்றியவருக்கு நன்றி அப்படின்றது மாதிரி இது. இதனுடைய தல புராணம் என்ன அப்படின்னா, 1890ல் 90ஆம் ஆண்டு எளிய ஓலை கூரை கொட்டகையுடன் இந்த கோயில் கட்டப்பட்டிருந்துச்சு. இந்த கோவிலினுடைய தல புராணத்தில் முருக பக்தரான அண்ணாசாமி நாயக்கர் அப்படின்றவர் முதல்ல இருந்த கொட்டகையை அவரின் சொந்த வழிபாட்டிற்காக தான் அமைச்சிருந்தாங்க. அங்கு தென்பழனி முருகனின் வண்ணப்படத்தை வைத்து வழிபட்டார் என்றும் இது குறிப்பிடப்படுகிறது. பாவாடம் அப்படின்னா என்னன்னா, ஒரு சமயம் தீவிர வயிற்று வலியால் அவதிப்பட அந்த நோய் தீர்வதற்கு அவர் தவறாமல் திருத்தணி மற்றும் திருப்போரூர் சென்று முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வந்தார். அதுக்கப்புறமா தென்பழனி யாத்திரையின் போது ஒரு சாது சொல்லியதற்கு இணங்க தான் தங்கியிருந்த கொட்டகையில் பழனி முருகனின் உருவப்படத்தை வைத்து வழிபட ஆரம்பித்தார். தன்னுடைய நாக்கை அறுத்து முருகனுக்கு காணிக்கை செலுத்தினார். இதற்கு தான் பாவாடம் அப்படின்னு பேர். பாவாடம் காணிக்கையால் அவருடைய வயிற்று வலி நீங்கியது. அண்ணாசாமி தம்பிரானுக்கு தனி சன்னதி இந்த கோயிலில் நுழையும் பொழுது வலதுபுறத்தில் இருக்கு.
சித்தர்கள் சமாதி. அவருக்கு பின்னாடி அவருடைய சீடரான ரத்தினசாமி செட்டியார் அப்படின்றவர் 1865இல் ஆண்டு 65ஆம் ஆண்டு தென்பழனியில் உள்ளது போல சிலை செய்து கோவில் கட்டப்பட்டது. இவரும் அண்ணாசாமி தம்பிரான் போல பாவாடம் தரித்து குறி சொல்லும் ஆற்றலை வந்து பெற்றார். ரத்னசாமி தம்பிரானின் சீடரான பாக்கியலிங்க தம்பிரான் காலத்தில் கர்ப்பகிரகம், உட்பிரகாரம் மற்றும் கருங்கல் மண்டபம் போன்றவை வந்து கட்டப்பட்டிருந்துச்சு. இந்த மூன்று தம்பிரான்களின் சமாதியும் நெற்குன்றம் போகும் வழியில் அமைஞ்சிருக்கு. இந்த மூன்று சித்தர்களுக்கும் ஆலயம் அமைக்கப்பட்டு பௌர்ணமி பூஜை மற்றும் குரு பூஜை போன்றவை சிறப்பாக நடைபெறுகிறது. திருவிழாக்கள் இங்கு வந்து தமிழ் மாதம் 12இலும் திருவிழாக்கள் வந்து நடைபெறுகிறது. வைகாசி விசாக திருவிழா 11 நாட்கள் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஐப்பசி மாதத்தில் 6 நாட்கள் கந்தசஷ்டி விழா சூரசம்பாரத்துடன் மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. 6 நாட்களும் முருகப்பெருமானுக்கு லட்சார்ச்சனை நடைபெறுகிறது. இந்த கோயில் திறந்திருக்கும் நேரம் அப்படின்னா காலை 5 மணி முதல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரையிலும் திறந்திருக்கும். நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திப்போம்.